ஆகுது? புதுசாக நம்ம வந்து சப்ளைஸ்ட்டை பேசி நம்ம ப்ராடக்ட்ஸ் வாங்க முடியல, இருக்கிற ப்ராடக்ட்ஸ் தீர்ந்துடும், இல்லை வந்து இருக்கிற ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட் அப்டேட்டடாக இல்லை. இப்போ என்ன பண்ண போகிறோம்? இப்போ ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதுக்கான plan A, plan B, plan C என்ன? மூணாவது ஒரு விஷயம், நிறைய இது வரைக்கும் சம்பாரித்தோம், சம்பாரித்த காசை என்ன பண்ணியிருக்கோம்? பிஸ்னஸ்லேயே போட்டிருக்கோமா, இல்லை வேறு ஏதாவது அசட்டாக வாங்கியிருக்கோமா, இல்லை நாம் ஏதாவது கற்றுக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணியிருக்கோமா? லேர்னிங் ஸ்டாப் ஆகுது நண்பர்களே. மார்க்கெட்டில் என்ன நடக்குதோ அதை நான் ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கு தெரியணும், ட்ரெண்டிங் தெரியணும். ட்ரெண்டிங் ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சால் மட்டும்தான் காம்படிட்டரை நம்ம பீட் பண்ண முடியும். இல்லை புதுசாக வர்ற ஒரு கம்பெனி நம்மள அடிச்சு தொடச்சி போயிட்டே இருப்பான். அதனால் ஃபஸ்ட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ரீகேப் பண்ணுங்கள், சரியா? க்ரோத்து நீங்கள் நினைக்கிறது என்ன? அந்த க்ரோத் இல்லை அப்படின்னா என்ன சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படுது? பணம் வந்து கம்மியாக இருக்குது, அப்போ ஃபண்டிங் வர்றதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும்? அடுத்தது ஒரு மென்டாரோ கோச்சோ ஃபிக்ஸ் பண்ணணுமா, இல்லை நம்மளுக்கு லேர்னிங் இருக்கா, நாமளே கற்றுக்கிட்டு பிஸ்னஸை கொண்டு போகிறோமா? இப்போ ட்ரெண்டிங் தெரியுதா, மார்க்கெட் சினாரியோ தெரியுதா, அதை நம்ம லேர்ன் பண்ணுறோமா? இந்த கேள்விகளுக்கு பதில் தான் உங்கள் பிஸ்னஸை நீங்கள் அளவிடும் முறை. அதனால் எவ்வளோ நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு முக்கியம் இல்லை, எவ்வளோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நிற்க நேரம் இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, பிஸியாக இருந்துகிட்டே இருப்போம், காசு வராது. அதுக்கு பேர் என்ன? பிஸ்னஸே கிடையாது. சண்டேவே வேலைக்கு போகிற மனிதர்கள் இருக்காங்க, part time business, part time job. அப்போ நம்ம சரியாக பிஸ்னஸை கற்றுக்கல, சரியாக பிஸ்னஸ் பண்ணலை. பிஸ்னஸ்ன்றது ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு ஃபீல் நண்பர்களே. அதை என்ஜாய் பண்ணி பண்ணணும். அது ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சதுன்னா நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் ஆகும். பிஸ்னஸை நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் அந்த பழைய நிலைமை கொண்டு வர முடியும். அதனால் கடனை பற்றியோ கமிட்மெண்ட்டை பற்றியோ கவலைப்படாதீங்க. கவலையால் ஒன்றும் வரப்போகிறது இல்லை. நான் எப்பயுமே சொல்வேன், கடந்த கால கவலையும் எதிர்கால பயமும் உங்களை எங்கேயும் கொண்டு போகாது. இந்த க்ஷணம், இந்த நேரம் நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்க? உங்களுக்கு முடிவெடுக்க முடியலையா, யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா, பணம் பத்தலன்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு நண்பர்களே. என்ன, யாரையும் நம்பாதீங்க, உங்களை மட்டும் நம்புங்க. காலையில் உட்காந்து கோல்டன் அவர் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாம் நிறைவேறும். அதை மட்டும் சரியாக செய்யுங்க. முதல்ல பயப்படாதீங்க. உங்களை யாரும் அச்சுறுத்த முடியாது. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி. முதல்ல பிளான் பண்ணுங்க. நாம் இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்களை ஒரு டைரியை போட்டு எழுதுங்க. அதுக்கான ஆன்சரை யோசிங்க. இல்லைன்னா ஒரு கன்சல்டண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. நம்மளை திருப்பி சொல்கிறேன், இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் சமமான ஆற்றலை வழங்கிட்டு தான் இருக்குது. ஒருத்தங்க ஜெயிக்கிறாங்க, ஒருத்தங்க தோக்குறாங்க, ஒருத்தங்கள்ட்ட நிறைய பணம் இருக்குது, ஒருத்தங்க கடனால் கஷ்டப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரும் கிடையாது, நாம தான். இது என்னைக்கு நம்ம உணர்றோமோ தீர்வுகளை நமக்குள்ள தேடுவோம். See on top.